ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Friends, happy Pongal, happy Pongal plus மாட்டு பொங்கல் அண்டு காணும் பொங்கல். எல்லோரும் ச ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த தடவை வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். தலைவலி, அதுக்கப்புறம் சளி பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மூக்கடைப்பு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஒரே பாடி பெயின் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டேப்லெட் போட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ பொங்கலுக்கு வந்து பூஜை எதுவுமே செலிப்ரேட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லைனால ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக எங்கள் ஊரில் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து கடற்கரை போயிட்டு வரலான்னு போய் கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து நிறையா கூட்டம் இருக்கும், நிறையா பேர் வருவாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு போயிட்டு அதுக்குள்ளே ரிட்டர்ன் வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ பார்க்கலாம். நீங்களாம் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் வீடியோ எடுக்கவே எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலும் ஸ்டா கொண்டாடலை, வீடியோவும் எடுக்கலை. ஸோ இந்த தடவை பொங்கல் வந்து ரொம்ப சேடாக போயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு ஃப்ரெண்ட்ஸு சுடு தண்ணி வச்சு ஆவி பிடிக்கணும். ஒரே நோ நோஸ் வந்து பிளாக் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூச்சு விட கூட சிரமமாக இருக்குது. ஸோ ரிசர்வ்க்கு வந்து ஃபஸ்ட் டே வந்து சளி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவனுக்கு வந்து சிரப்லாம் கொடுத்தோம். கொஞ்சம் தம்பிக்கு வந்து பரவாயில்ல, அப்படியே எனக்கு ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அதான் டேப்லெட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுடு தண்ணி குடிச்சிட்டு இப்போ கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் ரிட்டர்ன் வந்துடலாம். அங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டாம், ஏன்னா பீச்சோட காற்று வந்து உடம்பு சரியில்லாமல் போகும் குழந்தைங்களுக்கு. அவனுக்கு வந்து ஸ்வெட்ரு போட்டு தான் கூப்பிட்டு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். அடிக்கடி பீச்சோட வீடியோ தான் எடுக்க முடியுது, ஏன்னா இங்கே சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்ச நேரம் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வண்டி நிற்கிது பாருங்கள். ஸோ நாங்கள் வண்டி வந்து இந்த இடத்துல நிற்க வைப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ என்றைக்கு எடுத்ததுன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஈவினிங் டைம் மூணு பேரும் கிளம்பி போனோம். இந்த பீச் வந்து எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் சாயல்குடி மூக்கையூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பீச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பீச் ப்ளஸ் ஹார்பர் ரெண்டுமே இருக்குது. ஸோ நிறையா பேர் வருவாங்க சுற்றி பார்க்கறதுக்காக. நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து கண்டினியூஸாக போயிட்டுருக்கோம். அப்பப்போ போர் அடிக்கும்போது பீச்சை சுற்றி பார்க்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வேம்பார் அப்புறம் சயல்குடிங்கிறது வந்து கிட்ட கிட்ட தான் இருக்குது ஊர். பட் வேம்பார் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஃப்ரெண்ட்ஸ், சாயல்குடி வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். அங்கே வந்து கடற்கரை ஹார்பர் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நிறையா பேர் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி. நிறையா பேர் வண்டியில் காரில் நிறையா பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிடுச்சு இந்த ஹார்பர் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியப்பட்டேன். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வேம்பாரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயும் பீச் இருக்குது. பட் பீச் பக்கத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெசார்ட் இருக்குது. ஸோ அங்கே போய் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருக்குது. ஒன் டே வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹார்பர் வந்து ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போன உடனே ரிசர்வ் டேடிக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது குளிர்ச்சியா அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறேன்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். பட் நான் வாங்கலை, ஏன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி சளி பிடிச்சிருக்கனால நான் வேண்டான்னு சொன்னேன். இந்தா சாப்பிடு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பைட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குல்ஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்பர் ரீச் ஆன உடனே ரிஷப் வந்து தூங்கிட்டான். ஆல்ரெடி வண்டியிலே வந்து ரிஷப் தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சரி இந்த இடத்துல வந்து உட்காந்து ரிஷப் வந்து படுக்க வைக்கலான்னு சொல்லி பார்த்தா நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரே டர்ட்டியாக இருந்துச்சு, அங்கங்கே குப்பையாக கிடந்துச்சு. அதனால் வந்து தூங்க வைக்கல ரிஷப்பை. அவங்க அப்பா தூக்கிக்கிட்டே இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி சொன்னார், இது இப்போ ரீசெண்டாக கட்டின பில்டிங் தான் பாரு எப்படி ஆயிருக்கு, பழைய பில்டிங் மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ணலை போல், அதனால தான் இப்படி இருக்குது இந்த பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியாது, நான் வந்து ஒரு அடிக்கடி வந்ததில்லை, எப்பயாவது தான் வருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகும்போது நிறையா ஃபிஷ் வந்து லோடு இறக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபிஷ்ஷோட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நிறையா விதமான ஃபிஷ் இருக்குது. இதெல்லாம் ஐஸ் பெட்டிலேருந்து கீழே கொட்டினது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஈரமாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. ஐஸ் பெட்டிலேருந்து கீழே கொட்டினது. இந்த மீன் பேர்லாம் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மீன் என்ன இதுன்னு தெரியாது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஏன்னா நீங்கள் அடிக்கடி மீன் சாப்பிடுவீங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ரேராக தான் மீன் சாப்பிடுவோம். பாருங்கள், ஐஸ் கட்டிலாம் அப்படியே மேலாப்பில் இருக்குது. அது கீழே வந்து மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயே வந்து மீன் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட்டு நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்குறத விட ஹார்பர்லேயே போய் வாங்கினோம்னா ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரேட்டு. அதனால் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க, என்ன ரேட்டு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வலையாம், மீன் பிடிக்கிற வலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் மீன் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ரிஷப் டாடி வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு அவ்வளோக்கா ஒன்றும் தெரியாது. இது வந்து ரப்பர் பாலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரப்பர் பாலு. அதுக்கப்புறம் மரக்கட்டையில் செஞ்ச அந்த உரு இது மாதிரி இருக்குது பாருங்கள், ராடு மாதிரி இருக்குது, பெரிய இது மாதிரி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் இதெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ரிஷப் டேடி. எனக்கு அவ்வளோக்கா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ் இதை பற்றி. ரிஷப் டேடி வந்து ரிஷப் எழுப்ப ஆரம்பிச்சிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தூக்கி தூக்கி கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. நான் அங்கேயே சொன்னேன், என் மடியில் படிக்க படுக்க வைங்க, அவன் எழுந்திரிச்சதுக்கப்புறம் போகலான்னு சொன்னால் கேட்கவே இல்லை. தூக்கி வச்சுட்டே இருந்தாரா. அப்புறம் எழுப்புனாரு, எழுந்திரிச்சிட்டான். ஸோ ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போனதுக்கப்புறம் பருத்தி பால் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். Over rate friends. One glass பருத்தி பால், அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பருத்தி பால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக நான் குடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு மீனை வந்து ரெண்டு பேரும் நல்லா பிரித்து சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பிட்டு இன்னொரு கடையில் வந்து இந்த ஸ்ப்ரிங் ரோல் இருக்கு இல்லையா, அது ஒன்று சாப்பிட்டோம். Over rate friends. Spring roll roll வந்து அறுபது ரூபா, ஃபிஷ் ஃப்ரை வந்து அறுபது ரூபா, பாதாம் பால் வந்து இருபத்தஞ்சி ரூபா. So rate over. அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கப்பு வந்து முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஹை ரேட்.
ரிஷப் டேடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக டயர்ட் ஆகிட்டாரு. எவ்வளோ தான் உன்னை கையில் வச்சு தூக்கிட்டே இருக்கிறது, செத்த நேரம் சேரில் உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சார் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு இருந்தான், கார்ட்டூன் வீடியோ. பட் நெட்ஒர்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சரியாக கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நெட்ஒர்க் நெட்ஒர்க் இஷ்யூ வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கிளம்புனா கடற்கரைக்கு கிளம்பிட்டோம். போன தடவை வந்து நாங்கள் பிரிட்ஜு மேலே போயிருந்தோம். இந்த தடவை வந்து பிரிட்ஜு மேலே வேண்டாம், அங்கே வந்து டி ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டோம். ஸோ இந்த தடவை வந்து கடற்கரைக்கு போகலான்னு சொல்லி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி வந்து ரிஷப்பை வந்து மண்ணில் நடக்க வச்சார் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் நடக்க வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனால் நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி தூங்கி தூக்கிட்டாரு. பாருங்கள், நிறையா பேர் வந்திருக்காங்க. நல்லா ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு, சில பேர் குளிக்க போயிருந்தாங்க, சில பேர் அங்கே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. பட் ரிஷப் டேடிலாம் உட்காரலாம் மாட்டார், உட்காந்து பேசலாம் மாட்டார். எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பார். ரிஷப் டேடி சொல்லிட்டு தான் இருந்தார், நான் வந்து தண்ணிக்குள்ளே போக மாட்டேன், சப்பலில் மண் ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு இருந்தார். போயிட்டு வாங்க, தம்பி ரொம்ப ஆசைப்படுறான் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரிஷப் வந்து துளி கூட பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியாக தண்ணியில் விளையாடுறான் பாருங்கள். சூப்பராக செம்மையாக விளையாண்டுட்டு இருந்தான் ரிஷப். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு.
ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அழகாக க்யூட்டாக வந்து விளாண்டுட்டு இருந்தா அவங்க அப்பா கூட. எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் தண்ணிக்குள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கால் மட்டும் நனைஞ்சிட்டு வெளில வந்துட்டேன். ரெண்டு பேரும் செம்மையாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ரிஷப்க்கு வந்து சுத்தமாக பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பாப்பா கூட பயப்பட்டா. ஃபஸ்ட்டு டே வந்து கூட்டு போன அன்னைக்கு வந்து பாப்பா செம்மையாக பயப்பட்டா. அதுக்கப்புறம் பழகிட்டா. ரிஷப் வந்து ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு தண்ணி கடலுக்குள்ளே போய் விளாட ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்பர்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த சர்ச்சு பாருங்கள், பழைய காலத்து சர்ச்சு. இந்த சைடு வந்து ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்து புது சர்ச்சு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பழைய சர்ச்சை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டாப்பாக வண்டியில் போயிட்டே இருந்தோம். வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு இந்த தடவை வந்து செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வீடியோ எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்போ பார்த்தாலும் கடலே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு மீன் அந்த மாதிரிலாம் வெரைட்டி வெரைட்டியாக மீன் அதெல்லாம் காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்காங்க வந்துகிட்டே இருக்காங்க. ஈவினிங் ஆக ஆக நிறையா பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. பெரிய பெரிய van, bus, auto, car, bike, ஸ்கூட்டர்லாம் சொல்லவே தேவையில்ல. நிறையா பேர் கண்டினியூஸாக போயிட்டே இருந்தாங்க. ஸோ ஈவினிங் டைம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், கிளைமேட் ரொம்ப கூல் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராமநாதபுரம் சாயல்குடி மூக்கையூருங்கிற இடத்துல வந்து இந்த ஹார்பர் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து இன்றைக்கி படம் பார்க்க போகலாமா சொல்லியிருந்தார். படம் பார்க்கலாம் போக முடியாது, வேணா தேட்டரு தேட்டர் வரைக்கும் போயிட்டு திரும்பலான்னு சொன்னேன். ஏன்னா ரிஷப் வந்து பார்க்க விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு தமிழ் லாங்குவேஜ் புரியாது, ரிஷப் வந்து பார்க்க விட மாட்டான். ஒன்லி நான் மட்டும் தான் பார்க்கணும். அதுவும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு வேண்டாம், தம்பி கொஞ்சம் பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் படம் பார்க்க போகலான்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பராசக்தி படம் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ சிக்ஸ் தேர்ட்டி வந்து நெக்ஸ்ட்டு ஷோன்னு சொன்னாங்க. வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த கிரவுண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொருட்காட்சிலாம் நடக்கும், எக்ஸிபிஷன்லாம் நடக்கும். ரிசர்வ் அடி சொல்லிட்டு இருந்தார், இந்த இடத்துல வந்து பொருட்காட்சி ப்ளஸ் சினிமா தேட்டர் ரெண்டுமே இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த காலி கிரவுண்டில் வந்து பொருட்காட்சி நடத்துவாங்களாம். நானும் பொருட்காட்சி வந்து போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணுறேன். பாய்.